பீகார் தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள், பாஜக அதிர்ச்சி. அதாவது பீகாரில் உள்ள 243 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வரும் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. வாக்குகள் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்த தேர்தலில் பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்றும், தேஜஸ்வி யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியே ஆக வேண்டும் என மும்முரமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. இந்த நிலையில் எந்த அணியினர் ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த தேர்தலில் பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்றும், தேஜஸ்வி யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியே ஆக வேண்டும் என மும்முரமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. இந்த நிலையில் எந்த அணியின் ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் டைம்ஸ் now தொலைக்காட்சியின் ஒளிபரப்பான ஜேவிசி நிகழ்ச்சியின் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கருத்து கணிப்பின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி 120 முதல் 140 இடங்களை கைப்பற்றி அதிக முன்னிலையுடன் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்தியா கூட்டணி 93 முதல் 112 இடங்கள் வரை வெல்ல வாய்ப்புள்ளதாக, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக 70 முதல் 81 இடங்களையும், ஐக்கிய ஜனதா தளம் 42 முதல் 48 இடங்களையும் கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் லோக் ஜனசக்தி கட்சி 5 முதல் 7 இடங்களில், ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா 2 இடங்களில், ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா 1 முதல் 2 இடங்களிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அத்துடன் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம் 69 முதல் 78 இடங்களையும், காங்கிரஸ் 9 முதல் 17 இடங்களையும், இடதுசாரி கட்சிகள் சிபிஐ, சிபிஐஎம் அனைத்தும் சேர்ந்து 14 முதல் 17 இடங்களை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஜன் சுராஜ் கட்சி ஒரு இடத்தில் வெற்றி பெற்று தனது கணக்கை தொடங்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏஐஎம்ஐஎம், பகுஜன் சமாஜ் கட்சி, பிற கட்சிகள் 8 முதல் 10 இடங்களை கைப்பற்றலாம் என்றும் கூறப்படுகிறது.
அத்துடன் கட்சிகளின் வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி 41 முதல் 43% வரையிலான வாக்குகளை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியா கூட்டணியில் 39% முதல் 41% வரையிலான வாக்கு சதவீதத்தை விட சற்றே அதிகம் என கூறப்படுகிறது. ஜனசுராஜ் கட்சி 6 முதல் 7% வரை வாக்குகளையும் மற்ற கட்சிகள் 10% முதல் 11% வரையிலான வாக்குகளையும் பெறும் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இரு கூட்டணிகளுக்கும் முன்னிலை விகிதங்கள் அதிக வித்தியாசம் இருந்தாலும் கூட வாக்கு சதவீத வித்தியாசம் மிகவும் குறைவாக இருப்பதால் பீகார் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் பீகார் மாநிலத்தில் இன்னும் சில நாட்களில் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தலில் NDA மற்றும் இந்தியா கூட்டணி இடையே கடும் போட்டி நிலவி வரும் சூழலில் அதில் இந்தியா கூட்டணிக்கு சற்று ஆதரவு அதிகமாக இருப்பதாக புதிய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பிரசாந்த் கிஷோர் நிலைமை ரொம்பவே பரிதாபமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 234 தொகுதிகளை கொண்ட பீகாரில் அடுத்த வாரம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. நவம்பர் 6 முதல் 11 என இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் நிலையில் அங்கு பிரச்சாரம் தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையே தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது தொடர்பாகவும் கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. அதாவது பீகாரில் ஆளும் NDA கூட்டணியை விட எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கு சற்று முன்னிலை இருப்பதாக புதிய சர்வே கூறுகிறது. ஓட் வைப் என்ற அமைப்பு நடத்திய இந்த ஆய்வின் NDA கூட்டணியை விட இந்தியா கூட்டணிக்கு அதிக வாக்குகள், அதாவது சுமார் 0.3% வாக்குகள் அதிகம் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான எதிர்க்கட்சி கூட்டணி 34.7% ஆதரவை பெறும் நிலையில் ஐக்கிய ஜனதா தளம் தலைமையிலான கூட்டணி 34.4% மக்கள் ஆதரவை பெறும் ஓட் வைப் தெரிவித்துள்ளது. 0.3% தானே அதிகம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பீகாரில் இரு கட்சிகளுக்கும் கடுமையான போட்டி நிலவும் நிலையில் இந்த 0.3% கூட யார் ஆட்சியை அமைப்பார்கள் என்பதை தீர்மானிக்கலாம். கடந்த 2020 தேர்தலில் கூட NDA கூட்டணி 37.26% வாக்குகளை பெற்றிருந்தது. அப்போது எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி 37.23% வாக்குகளை பெற்றிருந்தது. வெறும் 0.0% வாக்குகள் அதிகம் பெற்ற NDA கூட்டணி ஆட்சியை அமைத்தது.
எனவே இந்த முறையும் கூட நிச்சயம் அதே போன்று ஒரு கடுமையான போட்டி ஏற்படலாம். ஓட் வைப் என்ற நிறுவனம் இந்த சர்வேயை நடத்தியுள்ளது. இது வழக்கமான சர்வேக்களை தாண்டி வாக்காளர்களின் உணர்வுகளை ஆய்வு செய்வதில் கவனம் செலுத்துகிறது. அதாவது ஒரு வாக்காளர் ஏன் குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிக்க முடிவு செய்கிறார் என்பது குறித்து ஆய்வு செய்வதே ஓட் வைப் நிறுவனத்தின் பணியாக இருக்கிறது. இந்த நிறுவனத்தின் சர்வேயில்தான் இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சர்வேயில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக 34.7% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். பாஜக JDU தலைமையிலான NDA கூட்டணிக்கு 34.4% பேர் ஆதரவளித்துள்ளனர். அதே நேரம் பெரும் எதிர்பார்ப்புடன் களமிறங்கும் பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஜன் சூராஜ் கட்சிக்கு தோல்வியே கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெறும் 12.3% பேர் மட்டுமே அக்கட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். எந்த கூட்டணிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என 8.1% பேர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவ் மீது வழக்குகள் RJD கட்சியை பாதிக்கும் என 35% பேர் கூறியுள்ளனர். அதே நேரம் லாலு மீது வழக்குகள் இருந்தாலும் அவை தேர்தலை பாதிக்காது என்று 28% பேர் கூறியுள்ளனர். 17.2% பேர் இது குறித்து எதுவும் தெரியாது என்று தெரிவித்துள்ளனர். பீகாரில் நிதிஷ்குமார் அரசு சிறப்பாக செயல்பட்டதாக 56.7% பேர் கூறியுள்ளனர். லாலு அரசு சிறப்பாக இருந்ததாக 16.4% பேர் தெரிவித்துள்ளனர். ஆக பிரசாந்த் கிஷோரின் நிலைமைதான் மிக மோசமாக இருக்கிறது. அந்த கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதில் பெரிய பிரச்சனை என்னவென்றால் பிரசாந்த் கிஷோரின் கட்சி சின்னமான பள்ளி பை அங்குள்ள வாக்காளர்களின் 35% பேருக்கு மட்டுமே தெரிகிறது. 48.4% பேருக்கு அந்த சின்னம் என்னவென்றே தெரியவில்லை. இந்த நிலையில்தான் ஓட் வைப் நடத்திய கருத்து கணிப்பின்படி பீகார் சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.